வணக்கம். செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இலங்கைக்கான வானிலை அறிக்கையும் முக்கடல் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2023 டிசம்பர் 15 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு மீனவர்களுக்கானது. முதலிலே தற்பொழுது கன்னியாகுமரி முதல் ஆந்திர கடலோரம் வரைக்கும் உள்ள வங்க கடலோரம் வலுவான காற்று, வடகிழக்கு பருவக்காற்று பயணிக்கிறது. இலங்கை அருகே காற்று சுழற்சி நீடிக்கிற காரணத்தினால வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை வலுவாக தமிழ்நாட்டின் தரை மீது ஏற்ற வகையில் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கடல்ல வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில், பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருக்கு. மீனவர்களுக்கு என்ன வானிலை அறிக்கை இருக்கிறது என்று தெரியவில்லை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கையை நான் பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கும் அறிக்கையை பார்க்கும் பொழுது சாதாரண எடை குறைந்த படகுகளுக்கு நிச்சயமாக சவால் இருக்கும். பெரிய படகும் செல்லாமல் இருப்பது நல்லது. மீன்பிடி, அதாவது கடலுக்குள் வரக்கூடிய ஜனவரி 3, 4, 6ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக கடலிலே அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இருக்க காற்றை விட, அதாவது இன்றைக்கு இருக்கும் காற்றை விட நாளை காற்றோட வேகம் கூடுதலாகும். காரணம், இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கே நாளையும், நாளைய மறுதினம் குமரி கடலுக்கு தெற்கேயும் வர இருக்கிற காரணத்தினால வடகிழக்கு பருவக்காற்று ஆக மழைப்பொழிவை பொறுத்து, காற்றை பொறுத்த வரைக்கும் இன்றைய விட நாளைக்கு சற்று கூடுதலாகவும், நாளை விட நாளை மறுதினம் சற்று கூடுதலாகவே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக குமரி கடல், மன்னார் வளைகுடாவில், ஆந்திர பிரதேச கடலோர பகுதியில் கூட ஒன்றும் பிரச்சனை பெருசாக இருக்காது. தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை விட டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் வலுவாக இருக்கும். அதை விட கூடுதலாக மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் இருக்கும். அதை விட கூடுதலாக மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் இருக்கும். அதை விட குமரி கடலில் இருக்கும். ஆக மன்னார் வளைகுடா, குமரி கடலை முற்றிலுமாக தவிர்த்திருங்கள். ஆனால் இந்த நிகழ்வு, இந்த 15, 16, 17 நிகழ்வை காட்டிலும் இது அரபிக்கடல் போய், இந்த நிகழ்வு அரபிக்கடல் போய் தொடர்ந்து கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும். இதனால காற்று வந்து மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும் காற்றோட விலகல் என்பது இருக்காது, கண்டிப்பா இருக்காது. காற்று வந்து இடைவெளி கொடுக்காது, இருந்துட்டே தான் இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு வலுவான காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறலாம். அது தென்னிலங்கையை கடக்க போகிறது வரக்கூடிய 19ஆம் தேதி. 19ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் காற்று அதிகமாகும்.
20, 21, 22 தேதிகளில் இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வந்து குமரி கடல் வழியாக குமரி முனைக்கு மிக நெருக்கமாக அரபிக்கடலுக்கு போக வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால ஆக 19லிருந்து 24 காற்று அதிகமாக இருக்கும். இது 24 அரபிக்கடல் போயும் கிழக்கு காற்று இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே மன்னார் வளைகுடா குமரி கடல் காற்று இருந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ தீவிரம் வந்து வடகடலோரம் குறைந்தாலும் எச்சரிக்கை அவசியம். டெல்டா கடலோரமோ பாக் ஜலசந்தியும் தென்கடலோரமோ மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதி குமரி கடல்ல தொடர்ந்து மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நல்லது. அதே போல அந்த நிகழ்வு, அதாவது 19லிருந்து 24 வரைக்கும் மழை காற்றை கொடுத்து விட்டு அது அரபிக்கடலுக்கு போனாலும் மன்னார் வளைகுடா குமரி கடலை காத்து இருந்துட்டு தான் இருக்கும். அடுத்த நிகழ்வு வலுவான நிகழ்வு, அது 26க்கு மேல் ஆழ்கடலுக்கு போகாமல் இருக்கணும். 27 நெருங்கி வரும். 28 மாத இறுதி நாட்களில் அது தமிழ்நாடு நெருங்கும். இலங்கைக்கு மிக அருகில் வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் விதமாக வந்து மீனவர்களுக்கு காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். ஆகவே அதுலேயும் நீங்கள் கடலுக்குள்ளே இறங்க முடியாது. பொதுவாக எடை குறைந்த படகு அறவே இறங்க முடியாது. பெரிய படகு அப்பப்போ ஒரு நாள் இறங்கினாலும் பெரும்பாலான நாட்கள் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. அதை தொடர்ந்து தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு 24ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வரப்போகுது. அந்த காற்று சுழற்சி மாத இறுதி நாட்கள் மற்றும் ஜனவரி 3, 4, 5, 6 தேதிகளில் தமிழ்நாடு நெருக்கமாக வந்து அதுவும் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். மீனவர்களுக்கு ஜனவரி 6 வரை கடலுக்குள்ள மீன்பிடிக்க சென்றாமல் இருப்பது நல்லது. இடையில ஓரிரு நாள் இடைவெளி கிடைத்தாலும் ஆழ்கடலுக்கு போகாமல் அருகில் தான் மீன் பிடிக்கணும். ஆனால் அந்த இடைவெளியை நீங்கள் தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து அறிந்திருக்க வேண்டும். ஆகவே தொடர்ந்து காற்று அச்சுறுத்தல் இருக்கும். குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி, டெல்டா கரையோரம், வடகடலோரம் கூட பெருசாக இல்லைன்னா கூட அங்கேயும் இருக்கும் காற்று. ஆகவே தொடர்ந்து மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது, வங்கக்கடல் மீனவர்கள், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் இருக்கணும். குமரிக்கடலையும் அதே போல தான். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் எந்தவித வலுவான நிகழ்வும் இருக்காது. ஏன்னா அரபிக்கடல் போய் குமரிக்கடல் காற்றை தான் இழுக்குமே தவிர தமிழ்நாடு ஊடாகவும் காற்றை ஈர்க்கும். அது எப்படி இருக்கிறது, வழித்தடம் எது என்பதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் அரபிக்கடலில் மீன்பிடிங்க. தினசரி வானிலை அறிக்கை கேட்டு கேட்டு மீன்பிடிங்க. தொடர்ந்து ஏதேனும் வரும் நாட்கள் ஏதேனும் அச்சுறுத்தும் நிகழ்வுகள் இருக்கிறதா என்பதை அறிந்தறிந்து நீங்கள் மீன்பிடிக்க வேண்டும் என்றுதான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரபிக்கடலுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. அரபிக்கடலில் கேரளா கடற்கரை தான், கொல்லங்கோடு, பூவாறு, விழிங்கத்துக்கு வடக்கே மீன் பிடிக்கணும், தெற்கே வரக்கூடாது குமரி கடலை ஒட்டி. இது தொடர்ந்து ஜனவரி 6 வரைக்கும் வேண்டாம். ஆனாலும் கேரளா கடலோரம் மீன் பிடிக்கலாம். ஆனால் லட்சத்தீவு பகுதிக்கு தெற்கே செல்லக்கூடாது, லட்சத்தீவு பகுதிக்கு செல்ல வேண்டாம். கரையோரம் மீன் பிடிக்கலாம். ஆடுகடலில் கொஞ்சம் தூரம் தான் போகலாம். கேரளாவில் கோவா, மகாராஷ்டிரா கரையோரம் போகலாம். ஆனால் கேரள கடற்கரைக்கும் நிகழ்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்ட பணி செய்யணும். ஆழ்கடலுக்கு போனாலும் கரையோட தொடர்பை பெற்றுக்கொண்டு தான் இருக்கணும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த அளவிற்கு தொடர்ந்து நீங்கள் அப்டேட்ஸில் இருக்கணும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு நேற்றைக்கு இலங்கையில் முல்லைத்தீவு, திரிகோணமலை அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உள்ளேயும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. யாழ்ப்பாணத்து கூட அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்தது. தலைமன்னாருக்கும் கொடுத்துருக்கோம். இந்த நிலையில் இந்த அதிகாலையில் லேசான மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு அல்லது சில இடங்களை ஒதுக்கி கொண்டிருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த நிகழ்வு தற்பொழுது இலங்கைக்கு அருகே இருக்கிற காரணத்தினால காற்றை ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து கொண்டும், அதாவது காற்றோட ஈர்ப்பு, அதாவது பாருங்க டெல்டா மாவட்டங்களில் கூட பெருசாக இல்லை, ஆனால் கடலூரில் பெய்யுது. அதே போல தான் அதை விட குறைவாக இருக்கிறது, டெல்டா விட குறைவாக இருக்கிறது இலங்கை. ஆனால் இலங்கையில் நேற்று மாலையில் நல்ல மழை பொழிந்தது. இப்பொழுது இல்லாமல் இருந்தாலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். கண்டிப்பாக நிகழ்வு மழை தந்து விட்டு தான் போகும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கும். இன்றைக்கு மதிய மாலையில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இலங்கையோட தெற்கு பகுதியில் மிக கனமழை பொழிவு இருக்கிறது. அம்மந்தோட்டா, கொழும்பு, காலி எல்லாம் மிக கனமழை பொழிவு இருக்கிறது. இலங்கையோட தெற்கு பகுதி மிக கனமழை இருக்குது. தெற்கு முக்கால் பகுதி கனமழை இருக்குது. இதில் குறிப்பாக தெற்கு பகுதி மிக கனமழை இருக்குது. அம்மந்தோட்டா துறைமுக பகுதி, அப்படி காலி, கொழும்பு எல்லாமே இலங்கையோட தெற்கு கால் பகுதி மிக கனமழை பொழிவு இருக்கிறது. இன்றைக்கும் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கிறது. இலங்கையில் பரவலாகவே ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த நிகழ்வை காட்டிலும் அடுத்த நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு இலங்கை கடக்கும் நிகழ்வு வரப்போகிறது. அடுத்தது இலங்கை கடந்து குமரிக்கடல் வரப்போகிறது. அதாவது அது 19லிருந்து 24ஆம் தேதி வரைக்கும். அதனால கடக்கும் பொழுது வேணா மழை இல்லாமல் இருந்தாலும் கடக்கும் முன்பும் கடந்து விலகிய பின்பும் இலங்கைக்கு மழை இருக்கும். குமரிக்கடல் சென்ற பிறகும் இலங்கையை நெருங்கிய போதும் மழை இருந்து கொண்டிருக்கும். ஆகவே நல்ல மழை இருக்கு, புயல் அல்ல, மழை தரும் சாதாரண நிகழ்வு. ஆகவே வரக்கூடிய நாட்களில் இலங்கைக்கு அடுத்தடுத்த நிகழ்வால மழை இருக்கு. அடுத்தது 19லிருந்து 24, அடுத்து 27லிருந்து 31, அடுத்தது ஜனவரி 3லிருந்து 6, அடுத்தது ஜனவரி பொங்கலுக்கு முன்பு ஒரு சிறு நிகழ்வு, பொங்கலுக்கு பிறகு ஒரு வலுவான நிகழ்வு, குடியரசு தினத்தை ஒட்டி ஒரு வலுவான நிகழ்வு என்று ஜனவரி இறுதி வரை நிகழ்வில் இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஜனவரி இறுதி வரை, ஜனவரி 26 வரையாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிகழ்வுகளால் மழை இருக்கிறது என்பதை அறிந்து தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.